A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Puducherry Vambakeerapalayam Pandi Marina செல்லும் சாலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று காலையில் உடல் முழுவதும் இரத்த காயங்களோடு ஒரு இளைஞரின் சடலம் கிடந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அப்பகுதி மக்கள் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த ஒதியஞ்சாலை போலீசார் இளைஞரின் உடலை கைப்பற்றி உடற்கூறாய்விற்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணையை தொடங்கினர். முதற்கட்ட விசாரணையில் இறந்தவர் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயது சந்துரு என்பது தெரிய வந்துள்ளது. அவர் நயினார் மண்டபம் பகுதியில் உள்ள கோழிக்கடையில் சுமை தூக்கும் தொழிலாளராகவும் சொந்தமாக ஒரு எர்டிகா கார் வைத்துக் கொண்டு டிராவல்ஸ் தொழிலும் செய்து வந்தது தெரிய வந்துள்ளது. சந்துருவின் மொபைல் போனை கைப்பற்றிய போலீசார் அதன் மூலம் துப்பு துலக்க ஆரம்பித்தனர். அப்போது சந்துரு இறுதியாக வெங்கடேசன் என்பவருடன் பேசியது தெரிய வந்தது. போலீசார் வெங்கடேசன் மொபைல் எண்ணிற்கு போன் செய்த போது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இது போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியதால் வெங்கடேசனை பிடிக்க இரண்டு தனிப்படைகள் அமைத்து அவரை தேடி வந்தனர். இதையடுத்து வெங்கடேசனின் மொபைல் சிக்னலை வைத்து புதுச்சேரி எல்லை பகுதியில் காரில் சென்று கொண்டிருந்த வெங்கடேசனை போலீசார் மடக்கி பிடித்தனர். அப்போது அந்த கார் இறந்த சந்துருவின் கார் என்பதும் போலீசாருக்கு தெரிய வந்தது. வசமாக சிக்கிக்கொண்ட வெங்கடேசனிடம் நடந்தது என்ன என கிடுக்குப்பிடி கேள்விகளால் விசாரித்த போதுதான் அவர் அளித்த வாக்குமூலம் போலீசாரையே அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. கோழிக்கடையில் சுமை தூக்கும் தொழிலாளராக சந்துரு வேலை பார்த்து வந்த போது அங்கு வேலை பார்த்து வந்த வெங்கடேசனுடன் பழக்கம் ஏற்பட்டு இருவரும் நண்பர்களாக பழகி வந்துள்ளனர். ஒரு நாள் வெங்கடேசன் தனது மனைவி காவ்யாவிற்கு போன் செய்ய முயன்ற போது வெங்கடேசனின் போன் சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆனதால் நண்பனான சந்துருவின் போனில் இருந்து காவ்யாவிற்கு போன் செய்துள்ளார். ஆனால் வெங்கடேசன் பேசி முடித்ததும் காவ்யாவின் மொபைல் எண்ணை சந்துரு ரகசியமாக பதிவு செய்து வைத்துள்ளார். பின்னர் காவ்யாவிற்கு போன் செய்து பேசி சந்துரு அறிமுகமாகியுள்ளார். அதன் பின்னர் காவ்யாவும் சந்துருவுடன் போனில் பேசி வந்ததாக கூறப்படுகிறது. இப்படியே நாட்கள் நகர சந்துரு காவ்யாவிடம் உன் கணவனை விட்டுவிட்டு என்னை திருமணம் செய்து கொள் என வற்புறுத்தியுள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த காவ்யா சந்துருவுடன் போனில் பேசி வந்ததையும் சந்துரு சொன்னதையும் வெங்கடேசனிடம் தெரிவித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த வெங்கடேசன் சந்துருவை அழைத்து தனது மனைவிக்கு இனிமேல் தொல்லை கொடுக்க வேண்டாம் என எச்சரித்துள்ளார்.
தன்னை ஒரு ரவுடி போலவே காட்டிக்கொண்டு சுற்றி வந்த சந்துரு தனக்கு பிரபல ரவுடிகளுடன் தொடர்பு இருப்பதாகவும் உனது மனைவியை தன்னுடன் அனுப்பி வைக்குமாறு வெங்கடேசனை மிரட்டியுள்ளார். ஆத்திரமடைந்த வெங்கடேசன் தனது நண்பனான ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சரணிடம் இது குறித்து தெரிவித்துள்ளார். அதற்கு சரண் தனது நண்பரான கொலை வழக்கில் தொடர்புடைய ரவுடி ராஜேஷை அழைத்து தனது நண்பன் வீட்டில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து மூவரும் ஒரு திட்டத்தை தீட்டியுள்ளனர். அதன்படி வெங்கடேசன் சந்துருவிடம், நாங்கள் குடும்பத்தோடு திருச்செந்தூர் செல்ல போகிறோம், உனது வாடகை கார் வேண்டும் என சனிக்கிழமை என்று கேட்டு வாங்கியுள்ளார். இதற்கிடையே வெங்கடேசன் தனது மனைவி காவியாவை உறவினர் வீட்டிற்கு அழைத்துச் சென்று தங்க வைத்துள்ளார். சந்துருவிடம் இருந்து காரை வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு வந்த வெங்கடேசன் சந்துருவிற்கு போன் செய்து, இன்னும் நாங்கள் வீட்டிலிருந்து கிளம்பவில்லை, வாகனத்தின் கிலோமீட்டரை நேரில் வந்து குறித்து வைத்துக்கொள் எனவும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து சந்துருவும் வெங்கடேசன் வீட்டிற்குள் நுழைந்துள்ளார். அப்போது வீட்டில் ஒளிந்திருந்த ராஜேஷ், சரண் மற்றும் வெங்கடேஷ் ஆகிய மூன்று பேரும் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சந்துருவை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இந்த தாக்குதலில் சந்துரு நிலைகுலைந்து இரத்த வெள்ளத்தில் சரிந்து உயிரிழந்தார். பின்னர் மூவரும் சேர்ந்து சந்துருவின் உடலை சாக்கு பையில் கட்டி வைத்துவிட்டு சந்தேகம் வராதவாறு வீட்டை முழுவதுமாக தண்ணீர் ஊற்றி கழுவி சுத்தம் செய்துள்ளனர். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையன்று அதிகாலை மூன்று மணி அளவில் சாக்கு மூட்டையில் வைக்கப்பட்ட சந்துருவின் உடலை அவரது காரிலேயே எடுத்துக்கொண்டு அருகே உள்ள பாண்டி மெரினா சாலையில் ஓரமாக வீசிவிட்டு அதே காரிலேயே வெங்கடேசன் தப்பித்துச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. ரவுடி ராஜேஷ் மற்றும் சரண் எங்கே என வெங்கடேசனிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் இருவரும் வேல்ராம்பட்டு ஏரிக்கரையில் தலைமறைவாக இருப்பதை தெரிந்து கொண்டு அவர்களை பிடிக்க போலீசார் அங்கு சென்றனர். அப்போது இருவரும் தப்பிச் செல்ல முயன்றபோது இருசக்கர வாகனத்தில் இருந்து கீழே விழுந்ததாகவும் அதனால் கைகளில் முறிவு ஏற்பட்டு மாவுக்கட்டு போடப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. வெங்கடேசன், ராஜேஷ், சரண் ஆகிய மூவரையும் கைது செய்து கொலைக்கு பயன்படுத்திய கத்தி, ஒரு கார், இரண்டு இருசக்கர வாகனம் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் மூவரும் நீதிமன்றத்தில் போலீசாரால் ஆஜர்படுத்தப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். பாலிமர் செய்திகளுக்காக புதுச்சேரி செய்தியாளர் சண்முக சுந்தரம்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.